அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் phrasal verb second part தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஏற்கனவே நூறு வார்த்தைகள் பார்த்தாச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குற ஒரு டைம் பார்த்துருங்க. இப்போ செகண்ட் பார்ட்டுக்குள்ளே போகலாம். வா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நூறு வார்த்தையை முடிச்சிருக்கோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் நூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கலாம். சேவ் அப். சேவ் அப்னா என்னென்னா சேமிக்கிறதுன்ற அர்த்தம். She saving up for a new car. புது கார் வாங்குறதுக்காக சேமித்து வச்சுட்டு இருக்காங்க. சி ஆஃப். சி ஆஃப்னா என்னது? வழி அனுப்புறதுன்னு அர்த்தம். இப்போ எஸ்சிஇசி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியாக வழி அனுப்புறது see off. We went to the station to see him off. அடுத்து செட் ஆஃப். செட் ஆஃப்னா ஒரு புது ஒரு விஷயத்தை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு அர்த்தம். We set off early in the morning for the trip. அந்த ட்ரிப்புக்கு வந்து போகிறதுக்கு காலையில் நேரத்திலே கிளம்பிட்டோம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னு தான் செட் ஆஃப். அடுத்து ஸ்லோ டவுன். ஸ்லோ டவுன்னா வேகத்தை கம்மி பண்ணுறது. You need to slow down while driving in the city. Sort out. Sort அவுட்னா என்னது? ஒரு விஷயத்தை சரி செய்யறது. We need to sort out the issue quickly. இந்த பிரச்சனையை நம்ம சீக்கிரமாக சரி செய்யணும்னு அர்த்தம். ஸ்பீக் அப். ஸ்பீக் அப்னா நல்லா பேசுறது. Please speak up, I can't hear you. நீங்கள் பேசுறது எனக்கு காது கேட்கல, நல்லா பேசுங்க. ஸ்டாண்ட் அவுட். ஸ்டாண்ட் அவுட்னா வேறுபட்ட. Her performance really stood out. ரொம்ப வேறுபட்டதாக சூப்பராக இருந்தது. சரிங்களா? ஸ்டெப் டவுன். ஸ்டெப் டவுன்னா விலகிறது. சரிங்களா? இப்போ the C E O decided to step down from his position. அவருடைய பொசிஷன்லேருந்து விலக முடிவு பண்ணிட்டாரு. டேக் பேக். டேக் பேக்னா திரும்ப பெறுதல். I take back what I said earlier. நான் முன்னாடி சொன்னதை இப்போ திரும்ப வாங்கிக்கிறேன். டேக் இன். டேக் இன்னா உட்கொள்ளுதல். The guy took in a lot of tourist at once. கொஞ்ச நேரத்தில் எல்லா டூரிஸ்ட்டையும் அவர் என்ன பண்ணிட்டார்? தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. அதுதான் இந்த டேக் இன் அப்படின்னு அர்த்தம். த்ரோ அப். த்ரோ அப்னா வாந்தி எடுக்கிறது. He felt sick and threw up after eating. சாப்பிட்ட பிறகு என்ன பண்ணிட்டான்? உடம்பு சரியில்லாதனால வாந்தி எடுத்துட்டான். த்ரோ அப்னா வாந்தி எடுக்கிறது. ட்ரை அவுட். ட்ரை அவுட்னா என்னது? சோதனை செய்கிறது. இப்போ ஒரு புதுசாக தான் கண்டுபிடிச்சிருப்போம், அதை புதுசாக ஒரு டைம் ட்ரையல் பார்க்குறோம் இல்லைங்களா, அதுதான் try out. You should try out this new recipe. Little princess எல்லாம் அவங்க அண்ணனை வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. Turn around. Turn around. Turn அரவுண்டுனா திரும்புறது. இப்போ எடுத்துக்காட்டால் he turned around see to see who was calling him. நடந்து போயிட்டே இருப்பான், வண்டியில் போயிட்டே இருப்பான், திடீர்னு யாரோ பேர் கூப்பிட்ற மாதிரி கேட்கும், திரும்பி பார்ப்பான் இல்லைங்களா, அதுதான் turn around. Wait for. Wait ஃபார்னா காத்திருக்கிறது. ஹோல்ட் ஆன் அப்படின்றத அர்த்தம். I am waiting for the bus to arrive. Walk out. Walk அவுட்னா என்னது? வெளியேறது. He walked out of the meeting in anger. கோவத்தில் வெளியேறிட்டார். அடுத்து வேர் அவுட். வேர் அவுட்னா ஒரு விஷயம் டேமேஜ் ஆகிறது. This shoes have worn out after years of use. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணதுனால ஷூஸ் என்ன ஆயிடுச்சு? டேமேஜ் ஆயிடுச்சு. ரைட் டவுன். ரைட் டவுனா எழுத ஆரம்பிக்கிறது. Please write down your phone number. எழுதுறது. அடுத்தது பேக் அவே. பேக் அவேனா பின்வாங்கிறது. She backed away from the aggressive dog. அதாவது அந்த நாய்க்கிட்ட இருந்து பின்வாங்குறாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த நாய் கடிச்சிடும் அப்படின்றதுக்காக பின்வாங்கி போகிறது. அடுத்து பி இன்டூ. பி இன்டூனா ஆர்வமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தில் ஆர்வமாக இருந்தால் I am being to அப்படின்றோம் இல்லைங்களா. He is really into playing chess. அதாவது செஸ் விளையாடுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
ப்ளோ அவுட், ப்ளோ அவுட்னா ஊதி அணைக்கிறது. சரிங்களா? She blew out the candles on the cake. K பர்த்டேக்கெலாம் cake வெட்டுறோம் இல்லைங்களா? ஸோ ப்ளோ அவுட் பண்ணி தான் நம்ம வெட்டுவோம். பிரேக் ஆஃப், பிரேக் ஆஃப்னா நிறுத்துறது. They decided to break off their engagement. அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்தத்தை நிறுத்த முடிவு பண்ணிட்டாங்க. Break off. Brush up, brush அப்னா என்னது? மேம்படுத்துறது. You know you need to brush up on your French skills. உன்னுடைய ஃப்ரெஞ்சு ஸ்கில்ஸை இன்னொன்று என்ன பண்ணணும்? டெவலப் பண்ணிக்கணும், மேம்படுத்தணும், ப்ரஷ் அப் பண்ணணும்னு அர்த்தம். அடுத்தது கால் பேக். கால் பேக்னா திரும்ப கூப்பிட்றது. I will call you back in a few minutes. திரும்ப கூப்பிட்றேன். கேரி அவே, கேரி அவேனா உற்சாகமாக பண்ணுறது மற்றவங்கள. Don't get carried away by emotions. இமோஷனால் என்ன பண்ணாதீங்க, கேரிட் அவே பண்ணாதீங்க அப்படின்றாங்க. அடுத்து come down with. Come down வித்னா ஏதாவது ஒரு விஷயத்தால் பாதிக்கப்படுறது. She came down with the flu last week. Flu காய்ச்சலால் லாஸ்ட் வீக் என்ன பண்ணாங்க? பாதிக்கப்பட்டாங்க. Cut back on. Cut back ஆன்னா குறைக்கிறது. We should cut back on unnecessary expenses. நம்ம தேவையில்லாத செலவுகளை என்ன பண்ணணும்? குறைக்கணும். கட் பேக் ஆன் பண்ணணும். அடுத்தது டூ வித்தவுட். டூ வித்தவுட்னா இன்றி இயங்கு. ஏதாவது ஒரு விஷயத்தை இல்லாமல் நம்ம செயல்படணும். I can't do without my morning coffee. அதான் என்னுடைய மார்னிங் காஃபி இல்லாமல் என்னால் என்ன பண்ண முடியாது? எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து ஃபால் டவுன். ஃபால் டவுன்னா கீழே விழுவுறது. He fell down the stairs. ஸ்டேர்ஸ்லேருந்து கீழே விழுந்துட்டான். Find out about. Find out அபவுட்னா பற்றி தெரிந்து கொள். அபவுட்னாவே பற்றி அப்படின்னு தான் அர்த்தம். ஃபைண்ட் அவுட்னா தெரிந்து கொள். Did you find out about the new policy? New policy பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Get along with. Get along வித்னா ஒத்து போகிறது. She gets along with her classmates. அதான் அவங்க கிளாஸ்மேட்ஸ் கூட ஒத்து போயிட்டாங்க. Give up on. Give up ஆனால் நம்பிக்கையை இழந்துடுறது. Don't give up on your dreams. உன்னுடைய ட்ரீம்ஸ், உனக்கு கனவை நினச்சி என்ன பண்ணாத, நம்பிக்கை இழந்துடாத. கோ பேக். கோ பேக்னா திரும்பி போகிறது. I need to go back to the store. Hang on. Hang ஆன்னா காத்திருக்கிறது, வெயிட் பண்ணுறது. Hang on a moment while I grab my bag. Hold off. Hold ஆஃப்னா தள்ளி வைக்கிறது. Let's hold off making a decision for now. அடுத்து keep away from. Keep away ஃப்ரம்னா தொலைவில் இருக்கிறது. கீப் அவே ஃப்ரம் டேஞ்சர். இப்போ வந்து மருந்து பாட்டிலாம் குழந்தைங்கிட்ட இருந்து கீப் அவே பண்ணி வைப்போம் நம்ம. Let out. Let அவுட்னா வெளியே விடு. Let out the truth. உண்மையை வெளியில் சொல்கிறது தான் என்னதுன்னா let out அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மேக் ஆஃப். மேக் ஆஃப்னா ஓடி ஒளியிறது. The robbers made off with the cash. கேஷோட ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. மூவ் இன். மூவ் இன்னா குடியேறுறது. They just moved into their new house. புது வீட்டுக்குள்ளே இப்போ தான் குடி போகிறாங்க. பாஸ் பை. பாஸ் பைனா கடந்து செல். I saw her pass by my house this morning. இந்த காலையில் தான் எங்கள் வீட்டை கடந்து போனாங்க. புட் அக்ராஸ். புட் அக்ராஸ்னால் விளக்கம் கொடுக்கறது. He put across his ideas clearly. அவருடைய ஐடியாஸை பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னான். ரன் டவுன். ரன் டவுன்னா குறைத்து பேசுதல். குறைத்து பேசுதல்லாம் என்னது? இப்போ யாராவது நல்லா ப stop running down your colleagues. உன்னுடைய கூட வேலை செய்கிறவங்களை பற்றி கம்மியாக பேசாத. கம்மியாக பேசாதனா மட்டம் தட்டாத அப்படின்றோம் இல்லைங்களா? அதுதான் அந்த வார்த்தை run down. Settle up. Settle அப்னா கணக்கை முடிக்கிறது. கணக்கை செட்டில் பண்ணி அனுப்புன்றாங்க இல்லைங்களா? ஸோ செட்டில் அப்னா கணக்கை முடி. ஷோ அரவுண்டு. ஷோ அரவுண்ட்னா சுற்றி காட்டுறது. I will show you around the city. சிட்டியை நான் உனக்கு சுற்றி காட்டுறேன். டேக் ஆஃப்டர். டேக் ஆஃப்டர்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறது. இப்போ இந்த குழந்தை பாரு அவங்க அம்மா மாதிரியே இருக்குது. She takes after her mother. அவங்க அம்மா மாதிரியே இருக்காங்க அப்படின்றது தான் take after.
டாக் பேக். டாக் பேக்னா எதிர்த்து பேசுறது. Don't talk back to your elders. உங்களோட எல்டர்ஸ் கிட்ட எதிர்த்து பேசாதீங்க. த்ரோ இன். த்ரோ இன்னா என்னது? சேர்க்கிறது. இப்போ they threw in a free gift with my purchase. அடுத்தது டேர்ன் அவுட். டேர்ன் அவுட்னா முடிவிலாக, அதாவது it turned out to be a great success. முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக மாறிடுச்சு. எண்டப் எண்டப் எப்படி இருக்குது அப்படின்றது தான் turn out. Walk in. Walk இன்னா உள்ளே போகிறது. He walked in without knocking. கதவை தட்டாமல் உள்ளே போயிட்டான். வாட்ச் ஓவர். வாட்ச் ஓவர்னா கவனிக்கிறது. She watches over her younger siblings. அவங்க யங்கர் சிப் அதாவது குழந்தைங்கள அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஒர்க் ஃபார். ஒர்க் ஃபார்னா வேலை செய்யுது. He works for a multinational company. அவன் மல்டிநேஷ்னல் கம்பெனிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கான். அடுத்தது ஜூம் இன், நெருக்கமாக பார்க்குறது. இப்போ எடுத்துக்கிட்டால் zoom in to the details clearly. இப்போ நம்ம வீடியோவே என்ன பண்ணுவோம், ஜூம் பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் பார்க்குறது. அடுத்தது back out of. Back out ஆஃப்னா விலகி போகிறது. She backed out of the agreement at the last moment. கடைசி நேரத்தில் அந்த அக்ரிமெண்ட்டை விலகி போயிட்டாங்க, அக்ரிமெண்ட்லேருந்து விலகி போயிட்டாங்க. ப்ளோ அப் அட், கோபம் கொள். He blew up at the waiter for the mistake. அந்த வெயிட்டர் பண்ண மிஸ்டேக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோபம் ஆயிட்டாங்க. அதுதான் blow up at. Catch up with. Catch up வித்னா சமமாக சேர். I need to catch up with my colleagues on the project. ப்ராஜெக்ட்காக ஈக்குவலான பேலன்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுதான் catch up with. Drop back. Drop பேக்னா பின்னடைவு அப்படின்னு அர்த்தம். She dropped back after running too fast initially. ஆரம்பத்தில் ரொம்ப வேகமாக போனால் திடீர்னு என்ன ஆயிட்டா, பின் வாங்கிட்டா, பின்னாடி போயிட்டா அப்படின்றது தான் என்னதுன்னா ட்ராப் பேக். அடுத்து ஃபால் த்ரூ. ஃபால் த்ரூனா என்னது, தோல்வி அடையிறது. Their plan fell through at the last moment. அவங்க பிளான் வந்து கடைசி நேரத்தில் தோல்வியில் முடிஞ்சிருச்சு. கோ ஆஃப் ஆன், தீவிரமாக பேசுறது. He went off on a rant during the meeting. ரொம்ப தீவிரமாக பேசுகிறாரு அப்படின்றது என்னதுன்னா go off on. Hold down. Hold டவுன்னா கட்டுப்படுத்துறது. Hold down the button to power the device. கொஞ்ச நேரம் அந்த பட்டனை அழுத்தி பிடிங்க, அப்போ தான் அது என்ன ஆகும், ஆஃப் ஆகும். Keep up with. Keep up வித்னா ஒரு விஷயத்தோட சமமாக போகிறது. It is hard to keep up with technology these days. இந்த காலத்து டெக்னாலஜியோட நம்ம ஸ்பீடாக போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Keep up with. Live up to, ஏற்றது போல இரு. He lived up to everyone's expectation. Every அதாவது எல்லாருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றதா live up to. Make to do with. Make do with, இருப்பதை கொண்டு சமாளிக்கிறது. மேக் டூ வித், இப்போ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சமாளி, எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு மாதத்தை ஓட்டு அப்படின்ற இல்லைங்களா, அதுதான் make do with. Pass over. Pass ஓவர்னால் ஒரு விஷயத்தை நிராகரிக்கிறது. She was passed over for the promotion. எனக்கு ப்ரொமோஷன் வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நிராகரிக்கிறாங்க. Run off with. Run off வித்னா களவாடி செல். The thief ran off with the jewellery. நகையை தூக்கிட்டு என்ன பண்ணிட்டான், ஓடிட்டான். செட்டில் இன். செட்டில்னா ஒரு விஷயத்தில் வசதியாக இருக்கிறது. It took her a while to settle in at her new job. இந்த நியூ ஜாப்பில் கொஞ்சம் வசதியாக இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சரிங்களா, செட்டில்னா வசதியாக இருக்கிறது. ஸ்டெப் அவுட். ஸ்டெப் அவுட்னா வெளியில் போகிறது. I am stepping out for a while. நான் இந்த வே கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறேன், வெளியில் போயிட்டு வரேன். டேக் ஓவர். டேக் ஓவர்னா பொறுப்பை ஏற்றுக்கிறது. She took over the project after her colleague left. ஒரு கலீக் போனோடனே அந்த ப்ராஜெக்ட் விஷயம் இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு ஹெட்மாஸ்டர் போயிட்டாருன்னா அடுத்த ஹெட்மாஸ்டர் பொறுப்பேற்கிறாரு இல்லைங்களா, அதுதான் take over.
த்ரோ அவுட், த்ரோ அவுட்னா எரிந்து விடுதல், தூக்கி போடுறது. He threw out the broken chair. Broken சேரை தூக்கி போட்டாங்க. டேர்ன் அகைன்ஸ்ட், எதிர்க்கு மாறு. His friends turned against him after the incident. ஒரு விஷயம் நடந்திருக்கும், எல்லாமே உனக்கு எதிராக மாறி இருப்பாங்க இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா டேர்ன் அகைன்ஸ்ட். அடுத்து வாஷ் அவே. வாஷ் அவேனா அலையடித்து செல். இப்போ எடுத்துக்காட்டால் ஃப்ளட் என்ன பண்ணிருச்சு, இருந்த பிரிட்ஜை அப்படியே வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிருச்சு. வாஷ்ட் அவே, அப்படியே அடிச்சுட்டு போயிருச்சு. அதான் என்னதுன்னா wash away. Work out of. Work out ஆஃப்னா செயல்படுறது. He works out of a small office in the city. அவன் எங்கே ஒர்க் பண்ணுறான்? ஒரு சின்ன சிட்டியில், சின்ன ஆஃபீஸில் சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கான். ஜூம் அவுட், தூரமாக பாரு. Zoom in, zoom out. Zoom இன்னா க்ளோஸில் போய் பார்க்குறது, ஜூம் அவுட்னா தூரமாக போய் பார்க்குறது. ஆக்ட் ஆன், ஆக்ட் ஆனா செயல்படுறது. We need to act on this information quickly. இந்த இன்ஃபர்மேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமாக செயல்பட தொடங்கணும். பிரிங் பேக், பிரிங் பேக்னா திரும்ப கொண்டு வா. Can you bring back some snacks? நீ கொண்டு வந்த மாதிரி திரும்ப நாளைக்கும் கொண்டு வரியான்னு கேட்குறோம் இல்லைங்களா, அதுதான் என்னது bring back. Clear up, clear அப்னா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துறது. அடுத்து கட் அவுட். கட் அவுட்னா என்னது, நீக்குதல். Cut out the unnecessary parts from the report. ரிப்போர்ட்டில் தேவையில்லாத விஷயத்தை நீக்குங்க அப்படின்றது தான் கட் அவுட்டு. அடுத்து drop off to. Drop off டுனா தூங்க போகிறது. I dropped off to sleep while reading. படிக்கும் போதே தூங்க போயிடுவேன்ற இல்லைங்களா, drop off to. Fall back on. Fall பேக்னா ஒரு டிபெண்ட் பண்ணியே இருக்கிறது, உதவிக்கு சார்ந்துரு. He had no one to fall back on her for help. யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லை, சார்ந்திருக்கிறதுக்கு ஆள் இல்லை. கெட் அக்ராஸ். கெட் அக்ராஸ்னால் தெளிவாக சொல்கிறது. He got his point across during the debate. அவனுடைய ப அந்த டிபேட் போது பார்த்தீங்கன்னா அவனுடைய பாயிண்ட்டை தெளிவாக சொல்கிறான். Go out of. Go out ஆஃப்னா விலகி போகிறது. ஹோல்ட் அவுட். ஹோல்ட் அவுட்னா நீடிச்சிருக்கிறது. இப்போ the soldiers held out against the enemy for weeks. ஒரு வாரமாக நீடிட்டு இருக்காங்க, அந்த ஃபைட்டு நீடிச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு தான் hold out. Keep off. Keep ஆஃப்னாவே தள்ளி வைக்கிறது. கீப் அவே, கீப் ஆஃப் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். லே ஆஃப். லே ஆஃப்னா வேலையை நீக்கி வை அப்படின்றாங்க. இப்போ எடுத்துக்கிட்டால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. The company had to lay off several workers. இப்போ நிறைய பேர் இருக்கீங்க, பாதி பேர் போயிருங்க அப்படின்றாங்க இல்லைங்களா, அதுதான் இருந்தால் லே ஆஃப், வேலையிலேருந்து நீக்கிறது அவங்கள. Look back on. Look back ஆன்னா க நடந்ததை நினைவு கூறுதல். இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஞாபகப்படுத்தி பார்த்துட்டே இருப்போம் இல்லைங்களா, அதுதான் லுக் பேக் ஆன். அடுத்து மேக் ஃபன் ஆஃப், நகைச்சுவையாக பேசுகிறது, ரொம்ப காமெடியாக பேசுகிறாங்க இல்லைங்களா, அதுதான் make fun of. Pull up. Pull அப்னா நிறுத்துறது. The car pulled up outside the house. எங்கே நிறுத்தி வச்சுருக்கேன், வெளியில் நிறுத்தி வச்சுருக்கேன் காரை. ரன் ஆஃப்டர். ரன் ஆஃப்டர்னா பின்னாடி ஓடுறது. He ran after the bus but missed it. Bus பின்னாடியே ஓனா நான் மிஸ் பண்ணிட்டான். அடுத்தது செட் அசைடு. செட் அசைடுனா ஒதுக்குறது. Set aside some time for relaxation. கொஞ்ச நேரம் மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சு ரிலாக்ஸாக இரு. அடுத்து ஷார்ட் த்ரூ. ஷார்ட் த்ரூனா என்னென்னா சீராக விசாரிக்கிறது. ஏதாவது ஓல்டு ஃபைல்ஸ் எல்லாம் பொறுமையாக எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்பாங்க இல்லைங்களா, அதுதான் sort through.
டேக் அப்பார்ட். டேக் அப்பார்ட்னா பிரித்து விடு. He took apart the machine to fix it. அந்த மெஷினை பிரித்து என்ன பண்ணுறான், அப்புறமா ஃபிக்ஸ் பண்ண வைக்கிறான். அடுத்து திங்க் ஓவர். திங்க் ஓவர்னா யோசிச்சு பார்க்குறது. Think over your decision carefully. நீ எடுத்த முடிவு சரியான்ற ஒரு டைம் யோசிச்சு பாரு. டேர்ன் அரவுண்ட். டேர்ன் அரவுண்ட்னா குணமாகிறது. She turned her life around after the accident. ஆக்சிடென்ட்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டுருக்கா, மீண்டு வரா, டேர்ன் அரவுண்ட் ஆகிட்டு இருக்கா. யூஸ் அப். யூஸ் அப்னா ஒரு விஷயத்தை முடிச்சு வைக்கிறது. We used up all the flour for baking. அடுத்தது ஒர்க் அப். ஒர்க் அப்னா உருவாக்குறது. He worked up the courage to propose to her. அதாவது அவனுக்கு தைரியம் வர வைக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் என்னதுன்னா work up. Write off. Write ஆஃப்னா தோல்வியை ஏற்றுக்கிறது. They wrote off the project as a failure. Zone out. Zone அவுட்னா கவனக்குறைவாக இருக்கிறது. I zoned out during the long meeting. ரொம்ப நேரம் மீட்டிங் போட்டாங்கன்னா, இப்போ இந்த வீடியோவே ரொம்ப நேரம் போச்சுன்னா உங்களுக்கு ஜோன் அவுட் ஆயிருது இல்லைங்களா, அதுதான் zone out. Account for. Account ஃபார்னா காரணத்தை சொல்கிறது. ஆன் அக்கௌண்ட் ஆஃப்ன்ற வார்த்தையை நம்ம பார்த்துருப்போம். ஸோ காரணத்தை சொல்கிறது என்னதுன்னா அக்கௌண்ட் ஃபார். அடுத்து பிரிங் இன். பிரிங் இன்னா கொண்டு வர்றது. The company brought in a new manager. புது மேனேஜரை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது கால் ஆன். கால் ஆன்னா ஒருத்தர் மீட் பண்ணுறது. கிவ் ஆஃப். கிவ் ஆஃப்னா ஒரு விஷயத்தை வெளியிடுதல். இந்த ப என்னது செடியிலேருந்து இல்லையா பூவிலேருந்து ஒரு வாசனை வெளியே வருது இல்லைங்களா, அதுதான் கிவ் ஆஃப் பண்ணுறது. லுக் இன் டு. லுக் இன் டுனா ஒரு மேட்டர் ரொம்ப டிஸ்கஸ், அதாவது தீவிரமாக ஆராயறது என்னதுன்னா லுக் இன் டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ கம்பேர் பண்ணும்போது இந்த வீடியோ சீக்கிரமாக முடிக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஸ்பீடாக தான் போயிருக்கேன். ஆனாலும் நீங்கள் அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ் அர்த்தம் சொன்னால் நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும், இங்கிலீஷில் அந்த வார்த்தையை சொன்னால் நீங்கள் தமிழ் அர்த்தம் சொல்லணும். அந்த அளவுக்கு தெளிவாக இருந்துக்கோங்க. வித் எக்ஸாம்பிளோட படிச்சிங்கன்னா phrasal verb ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு டைம் மூணு டைம் இதை பார்த்தீங்கன்னா நூறு வார்த்தையில் கண்டிப்பாக உங்களால் அந்த ரெண்டு டைம்லேயே சிக்ஸ்டி வேர்ட்ஸ்க்கு மேலே உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அதுக்கு நான் கேரண்டியாக இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.